அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜா. நேயர்களே, நமது நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட்டை வந்து ஓப்பன் பண்ண உடனே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பவுனுக்கு கம்மி ஆயிடுச்சு அப்படின்னும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏழைகளுடைய வயிற்றில் பாலை வார்த்த மாதிரி இருந்தது.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அந்த வீடை ஈரமா காலி பண்ணுவேன்.
ஐயோ, என்னால முடியவே முடியாது. அந்த இதோ இருக்கு பாரேன்.
காலியா இருக்கு, காலியா இருக்கு. சரி வா.
இது சம்மந்தமாக முழுசாக நம்ம வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது ஏதோ பெல் பட்டனை கொஞ்சம் அமுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா. எனிவே நேயர்களே, நமது நாட்டின் மூன்றாவது பிரதமர் வந்து மோடி வந்திருக்காரு. அவர் தலைமையில் வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும்போது அவங்க சில விஷயங்களை வந்து ஆலோசனை பண்ணி நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் நாட்டுடைய கட்டமைப்புக்காகவும் சில குறைபாடுகளை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக சில ஆலோசனைகளுக்கு அப்புறம் தான் இந்த பட்ஜெட்டை வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து செல்ஃபோன் வாங்குறவங்க வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்து வாங்கிக்கலாம். ஏன்னா முதல்ல இருந்ததோட இப்போ ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கம்மி பண்ணி வாங்குறாங்க. என்னுடைய அது ஒரு உதிரி பாகங்கள், அதுக்குரிய டேக்ஸ் இது போன்ற எல்லாத்தையும் குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி தங்கத்தை வாங்குறவங்க கூட வந்துட்டு டேக்ஸை வந்து குறைச்சிருக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறத டேக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதனால் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் கடத்திட்டு வந்திருக்காங்க, ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து தங்கம் வந்து இங்கே விற்றா கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக அங்கேருந்து கடத்திட்டு வந்தாங்க. இப்போ கடத்தல் பேர் வழிங்களுக்கு வந்து கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கும். இருந்தாலும் அவங்க வேறு ஏதோ கடத்துவாங்க விடுங்களேன், இது வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயம், அது அதை நம்மளுக்கு வேண்டாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்முடைய ஏழைகள் வந்து எட்டாக்கனியாக இருந்தால் தங்கத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா உடனே குறைச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்முடைய நாட்டில் வந்து தங்க வாயில் இருந்தது. அது கோலார் தங்க வாயில் எல்லாருக்குமே தெரியும். கேஜிஎஃப் பண்ணுற படம்லாம் பார்த்துருக்கீங்க. இந்த இடத்துல வந்து பல நூற்றாண்டுகளாக பல மன்னர்கள் வந்து அந்த இடத்துல வந்து தங்கத்தை எடுத்திருக்காங்க. அதனால் நிறைய தங்கம் வந்து நம்ம இந்தியாவுக்கு கிடச்சிருக்கு. தங்கத்தால் வந்து தங்கம் அதை தோண்டும் போது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை மூடிட்டாங்க. இருந்தாலும் பல கம்பெனிஸ் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு அதை டெண்டர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஏற்கனவே வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் நிறைய வந்து செட்டில்மெண்ட் பண்ணால் தான் அதை வந்து டெண்டர் எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் அது அப்படியே நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தங்கத்தை தோண்டி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தங்க விலையெல்லாம் இவ்வளோ ஏறாது. ஸோ என்னென்னா திடீர்னு ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா இருந்த தங்கத்தை வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம்னும் போது கபீல்னு அப்படிங்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஏதோ பரவாயில்லை, ஓரளவுக்கு வந்து தங்கத்தில் வந்து அவங்க வரியை குறைச்சதுனால நம்ம தங்கம் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்குறவங்க வாங்கிக்கோங்க, காசு இருக்கிறவங்க. எனவே நேயர்களே, இன்றைக்கி வந்து பட்ஜெட் கூட்டத்தை வந்து அவங்க நடத்துகிறாங்கன்னும் போது, அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னும் போது விவாதிக்கணும். விவாதிக்கவே டைம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்போது எதிர்கட்சி வந்து அந்த வந்து குறுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து பேசணும். எதனால் வந்து நீங்கள் இது மாதிரி பேசுகிறீங்க, எதனால் வந்து இந்த பேச்சுக்கு வந்து நீங்கள் விளக்கம் கொடுக்காம வந்து சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்கணும். ஏன்னா மக்கள் வந்து ஓட்டு போட்டு உங்களை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க, ஒரு எம்பி அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், மூணு லட்சம் பேர் வித்தியாசத்தில் வந்து சில பேர் வந்து ஜெயிச்சு உள்ளே போயிருக்கீங்கன்னும் போது மக்களுடைய கவனமே உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. நீங்கள் எவ்வளோ செலவாகுது உங்களுக்கு தெரியுங்களா? நீங்கள் ஃப்ளைட் சார்ஜிலேருந்து, நீங்கள் தங்குற ரூமில் இருந்து, உங்களுக்கு அசிஸ்டன்ஸு, உங்களுக்கு ஒரு பிஏ, ஸோ எவ்வளோ வந்து உங்களுக்கு நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் செலவாகுது அப்படின்றது கூட புரிஞ்சிக்காமல் திடீர்னு ஆளுங்கட்சி எதுனா ஒரு வார்த்தை சொன்னால் நீங்கள் வெளிநடப்பு செய்கிறீங்க. அந்த மாதிரி வெளிநடப்பு செய்கிறதுனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? எல்லாமே வீணாக போயிடுது. நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, அட்டனன்ஸ் போடுறீங்க, கையெழுத்து போடுறீங்க, அப்படியே டெல்லி சுற்றி பார்க்கலான்னு பார்க்குறீங்க. அது மாதிரி இல்லாமல் மந்திரிங்க வந்துட்டு விவாதிங்க. அவர் சொல்கிற என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் விஷயத்தை வந்து அங்கே எடுத்து சொல்லுங்கள். அவங்க சத்தம் போடுறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய குறைபாடுகள் சொல்கிறீங்க நீங்கள். அதாவது நாட்டுடைய வளர்ச்சி பற்றி நீங்கள் யாரும் பேசுகிறதில்ல. அவங்க ஏற்கனவே நீ அப்படி திருடின, நீ இப்படி திருடின, இதெல்லாம் வந்து பேசக்கூடிய விஷயமா பாராளுமன்றத்தில் போயிட்டு நாட்டுடைய வளர்ச்சிக்காக அந்த இடத்துல ஒரு பாலத்தை போடணும், இந்த இடத்துல வந்து ஒரு ரோடை போடணும், இந்த இடத்துல வந்து இதை செய்யணும், இந்த ஸ்கூலில் வந்து இப்படி பார்த்துக்கணும், ஏழைங்களுக்கு இப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேசணுமே தவிர அதை விட்டுட்டு நீ திரு
இருந்தா இருந்தாலும் அவளும் நான் பெத்த பொண்ணு தானடா, நான் அவளை பாப்பேன்.
இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. போ, போ, உன் பொண்ணு.
டேய்.
நல்லா போன ஆட்சியில் இப்போ மறுபடியும் திருட வந்துட்டியா, இப்படி போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுதான் மக்கள் வந்து விரக்தி அடைகிறாங்க சில அரசியல்வாதிகளை பார்த்து. அதனால தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து முதல்ல மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பதிமூணு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தடவை வந்து மோடி வந்திருக்கிறாரு. மோடி வந்து பல ஆதரவுகளோடு வந்திருக்கிறாரு, தனிச்சாக வந்து நிற்கல. அப்போது அவங்களுடைய செல்வாக்கு வந்து குறையுது அப்படின்றத நம்ம சொல்லிக்க முடியும். அது மாதிரி இருக்கும்போது நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் வெளிநடப்பு செய்கிற வெளிநடப்பு செய்கிற அப்படின்னா அட்டனன்ஸ் போட்டு வர்ற மாதிரி இருக்குது, புரியுதுங்களா? அதனால் அரசியல்வாதிகள் கவனத்திற்கு நான் சொல்கிறது என்னென்னா, நாட்டுடைய பிரச்சனைகளை வந்து பாராளுமன்றத்தில் நீங்கள் ஜெயிச்சு மக்கள் உங்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னும் போது நாட்டுடைய வளர்ச்சிக்குரிய பாதையை பற்றி தான் நீங்கள் பேசணுமே.
உட்காரணும். விவாத மேடையில் உட்காராமனே இவங்க வெளிநடப்பு செஞ்சுட்டு போயிடுறாங்க. இவங்க என்ன ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க, எல்லாம் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வந்து யாருமே வந்து எதிர்க்கலை, அதனால வந்து நாங்கள் ஒப்புதல் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. அந்த பிரச்சனையை வந்து அது நாட்டுக்கு அது கெடுதலாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை வந்து அவங்க ஒப்புதல் கொடுக்கும்போது அது என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்படி இருக்கும்போது விவாதிக்கணும். அதாவது நம்ம நாட்டுடைய பிரச்சனைகளை வந்து விவாதிக்கிறதுக்காக தான் அவங்கள வந்து பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் உங்கள் ஓட்டை போட்டு அங்கே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து விவாதிக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையெழுத்தை போட்டுட்டு டெல்லியை சுற்றி பார்க்குறதுக்காக போயிடுறீங்க போல் தெரியுது. அதனால் தயவுசெய்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து விவாதிங்க. ஆளுங்கட்சியோட விவாதிக்கப்பட்டால் தான் வந்து நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் மக்களுடைய வளர்ச்சியும் வந்து மேம்படும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு Dream Chennai மக்களின் சார்பாக விடைபெறுகிறேன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. நன்றி, வணக்கம்.